Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் ஸ்கின்னை நல்ல பொலிவாக, அழகாக, பிரைட்டாக மாற்றுறதுக்கு குடிக்க வேண்டிய ஒரு ஜூஸை பற்றி. நம்ம நல்லா வெள்ளையாக இருக்கணும், பார்க்க நல்லா அழகாக இருக்கணும்னு ஃபேஸ் வாஷ், பவுடர், க்ரீம், ஃபவுண்டேஷன்னு பல பல கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணுறோம். ஆனால் உண்மையாகவே ஸ்கின் பொலிவாக வெள்ளையாக மாற நம்ம எடுத்துக்கிற உணவு ஒரு முக்கிய பங்கே அளிக்கும். இந்த ஜூஸ்க்கு நமக்கு தேவையானது 5 ஸ்ட்ராபெரி பழம், ஒரு ஆரஞ்சு மற்றும் ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸ். ஸ்ட்ராபெரியை நல்லா ஸ்கிராப் பண்ணி ஜூஸ் எடுத்து அதோட ஒரு ஆரஞ்சை புழிஞ்சு ஜூஸ் எடுத்து கலந்து ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸ் போட்டுக்கோங்க. இந்த ஜூஸ்க்கு தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். ஒரு அரை கப் ஜூஸ் வந்தாலும் அதை அப்படியே குடிங்க. சியா சீட்ஸை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸை ஸ்ட்ராபெரி மற்றும் ஆரஞ்சை அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு அப்புறம் அதில் சியா சீட்ஸ் ஆட் பண்ணியும் குடிக்கலாம். சியா சீட்ஸ் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இந்த ஜூஸை நைட் சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கிறது நல்லது. இதை குடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை குடிக்க குடிக்க மாற்றங்களை நீங்களே பாருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட மதுரா பியூட்டி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.